வணக்கம் மக்களே, சற்றுமுன் கிடைத்த மிக முக்கிய தகவல் ஒன்றை பார்க்க போகிறோம். ஆ. ராசா உட்பட 10 எம்பிக்கள் இடைநீக்கம், திடீர் பரபரப்பு. இந்த ஒரு தகவலை பற்றி தான் நாம் பார்க்க போகிறோம். தகவலை பார்ப்பதற்கு முன்னதாக நீங்கள் நம்மளுடைய சேனலுக்கு புதிய பார்வையாளர்களாக இருந்தீர்கள் என்றால் மறக்காமல் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள் மக்களே. தற்பொழுது வக்ஃப் திருத்த மசோதா குறித்த பாராளுமன்ற கூட்டுக்குழு கூட்டத்தில் சில எம்பிக்கள் அமளியில் ஈடுபட்டதாக தெரிகிறது. இதனையடுத்து இந்த எம்பிக்கள் இடைநீக்கம் செய்யப்பட்டு இருப்பதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. வக்ஃப் சட்ட திருத்த மசோதாவை மக்களவையில் மத்திய அரசு கடந்த ஆண்டு அறிமுகம் செய்தது. வக்ஃப் வாரியத்தில் முஸ்லிம் பெண்கள் மற்றும் முஸ்லிம்கள் அல்லாத இரண்டு நபர்களை உறுப்பினர்களாக இடம் பெற செய்வது, வாரிய நிலங்களை மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் கட்டாய பதிவு செய்வது, வக்ஃப் நிலமா இல்லையா என்பதனை மாவட்ட நிர்வாகம் மற்றும் நீதிமன்றங்கள் முடிவு செய்ய அதிகாரம் அளிப்பது உட்பட பல்வேறு மாற்றங்கள் இடம்பெறும் வகையில் சட்ட திருத்த மசோதாவை மத்திய அரசு உருவாக்கியுள்ளது. பாஜக MP Jagdambika பால் தலைமையில் திமுக MP ஆ. ராசா உட்பட 21 மக்களவை உறுப்பினர்களும், திமுக மாநிலங்களவை உறுப்பினர் முகமது அப்துல்லா உட்பட 10 மக்களவை உறுப்பினர்களும் அடங்கிய கூட்டுக்குழு அமைக்கப்பட்டு வக்பு வாரியம் ஆய்வு செய்யப்பட்டு வருகின்றன. இந்த கூட்டுக்குழு கூட்டத்தில் தொடர்ந்து அமளியில் ஈடுபட்டு வந்த குற்றச்சாட்டை முன்வைத்து ஆ. ராசா உட்பட 10 எதிர்க்கட்சிகளின் எம்பிக்கள் இடைநீக்கம் செய்யப்பட்டதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. அதன்படி கல்யாண பானர்ஜி, முகமது ஜைவத், அசாதுதீன் ஓவைசி, நாசர் உசேன், மெஹபூப் MP Abdullah, Aravind Sawant, Nandini Shah, Imran Masood ஆகியோர் இடைநீக்கம் செய்யப்பட்டிருப்பதாக தெரியப்பட்டுள்ளது. இந்த ஒரு தகவல் என்பது பரபரப்பாகவும் விறுவிறுப்பாகவும் அரசியல் வட்டாரங்கள் பேசப்படுகிறது. இந்த ஒரு தகவலை குறித்த பொதுமக்கள் உங்களுடைய கருத்துக்களை கூறுங்கள். நன்றி, வணக்கம்.